வணக்கம் எல்லாத்துக்கும். மனசு சரியில்லாதனால நான் வீடியோ அவ்வளோக்கா போட முடியல, மன்னிச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோ யார் பார்க்க போகிறாங்க, அது இல்லை. எனக்காக ஏதோ நாங்கள் விடுற கண்ணீருக்காக கொஞ்சம் யாராவது மனசு இறங்கி பார்த்தா பார்க்கலாம். யூடியூப்பில் நிறையா வீடியோஸ் இருக்குது, ஏ டு ஜெட்டு அனைத்துமே இருக்குது. இந்த வீடியோ இல்லை இங்கே போய் இந்த சேனல் போய் பார்த்தா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கெலாம் இல்லை. எந்த இடத்துல பார்த்தாலும் இந்த குப்பையில் முளைச்சிருக்கும்ல புல்லுங்க, அது மாதிரி யூடியூப்னாலே விஷன்னு அப்படி முளைச்சிட்டு வந்துருச்சு. நிறையா இருக்குது. வீட்டு வீட்டுக்கு ரெண்டு மூணு யூடியூப் தான் இருக்குது. அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. ஆனால் யூடியூப் நடத்துறது வந்து சால ரொம்ப ஈஸி. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதெல்லாம் வந்து நம்ம இப்போ சாதாரணமாக நல்லா பண்ணுறாங்க அப்படி தான் நினைக்க தோணும். ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும். வேண்டாடா சாமி, வேண்டாடா சாமி அப்படி தோணுது. எவ்வளோ டார்ச்சர் வரும். ஏதோ லக்காக இருந்தால் ஒரு ஒருத்தர் எல்லாரும் சந்திக்க வேண்டியதான். எல்லா மக்களும் இதில் வந்த அனைத்து பேருமே நல்லது கெட்டது எல்லாமே சந்திச்சிருப்பாங்க. வீட்டுக்குள்ளே வந்து கும்மா குத்து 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 குத்துன்னு குத்துவாங்க, சண்டை கட்டிக்குவாங்க. வெளியில் போகிறப்ப நடிச்சுக்குவாங்க. சில ப சில என்ன சொல்கிற உப்புமா ஃபேமிலிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி எங்களுது ஒரு உப்புமா சேமியா உப்புமா ஃபேமிலி தான். அது மாதிரி அதுவும் ஒன்று போய்கிட்டு இருக்கும். நம்ம நினச்சிக்கலாம், ஓஹோ பரவாயில்ல நம்மளுது நல்லா வந்துடும் ஆச்சா போச்சான்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்படி இல்லை. ஒவ்வொருத்தரும் இந்த தொழில் மட்டும் இல்லை, எல்லா தொழிலுமே ஒரு ஒரு படி மேலே எடுத்து வைக்கிறோம் வைக்கிறோம்னா அதுக்கு ஒரு கொட்டு மண்டையில் டங்குன்னு கொட்டுவார். கொட்டுனா மேலே பாரு குஷ்ன்னு ஆகி போயிடும். அப்படித்தான் போய்கிட்டு இருக்குது. எதையுமே நம்ம நினச்சபடி நடக்காதுங்க. ஒரே ஒரு இது சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் படிக்கல, ஒன்றும் செய்யலை, ரெண்டாவது மட்டும் தான் படிச்சிருக்கிறேன். ஆனால் ஒரு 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 கட்டத்தில் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வரைக்கும் இருபது வரைக்கும் நம்ம ஒரு பெரிய கனவுலாக கண்டுகிட்டு இருப்போம். ஒரு பதினஞ்சுக்கு மேலே, அதுக்கு முன்னாடி விளையாட்டுத்தனமாக ஒன்றும் தெரியாது. ஒரு பதினஞ்சு தாண்டிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மனக்கோட்டை கட்டி அந்த மனக்கோட்டையில் கனவுலேயே வாழ்ந்த உலகம்லாம் இருக்குது. ஏன் நானே நினச்சிட்டு இருந்திருப்பேன், கனவுலேயே வாழ்ந்த சில காலங்கள் ஓடுது. ஓ இது இப்படியா இது இப்படியா அப்படின்ட்டு நமக்கு நினச்ச கூட இப்படிலாம் இருக்கும், இப்படி போகலாம் வரலாம் ஜாலியாக இருக்கலாம், அதெல்லாம் எல்லோரும் நினைக்கிறது தான். நான் மட்டும் நினச்சின்னு இல்லை. ஒரு சில பேர்த்துக்கு கடவுள் அழகு கொடுக்குறாரு, அறிவையும் கொடுக்குறாரு, அந்தஸ்தையும் கொடுக்குறாரு, கோடி கோடியாக பணத்தையும் கொட்டி கொடுக்குறாரு. அது எல்லாத்துக்கும் அந்த ஒரு அதிர்ஷ்டம் கிடச்சிடாது. ஆனால் அப்படி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி போட்டோம் பல பேரும் அவங்க மேலே நம்ம ஒரு இது ஏதோ ஒரு விதத்தில் இறக்கப்படுறோம், இல்லைன்னா சந்தோஷப்படுறோம், ஏதோ ஒன்று அவங்கள நினைப்போம். ஆனால் கடவுள் வந்து ஒரு இடத்துல அவங்களுக்கும் ஒரு இடத்துல ஒரு சின்ன சின்ன வழிகளை வச்சுருப்பாரு. அதுக்கு அவங்க நல்லா இருக்காங்க, ஜாலியாக இருப்பாங்க. சத்தியமாக யாரையுமே அப்படி நினச்சிடாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வழி இருக்கும். மனுஷனாக பிறந்தா என்ன, வேறு உயிரினங்களாக இருந்தா என்ன, எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு வழி கண்டிப்பாக இருக்கும். சில பேர் வந்து கொஞ்சம் நிதானமாக பேசி கரெக்டாக கொண்டு போயிடுவாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, மௌனமாக முழு முட்டாள மௌனமாக பேசாமையே இருப்பாங்க. நல்லவங்களாட்டம் நடிச்சுட்டு அது கடைசியில் பார்த்தா பூகம்பத்துமே வெடிச்சு விட்ரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா, ஒருத்தர் வந்து சொல்கிறாங்களா பரவாயில்ல கீழே தட்டி விட்டு விளையாடு பாரு சொல்கிறாங்களா, ஆ அப்படியா அட்டு சரி நான் ஐயோ அம்மா என் தங்கம் வாடி செல்லம் அப்படின்னு கட்டிப்பிடிச்சி கையில் இருக்கலாம் தூக்கி தொப்புன்னு கொடுத்துருவேன். ஆமாம், அதுக்கப்புறம் தெரியும், அடம் கொய்யாலா இதுக்கிட்டவா கொண்டு இப்படி கொடுத்தோம், இப்படி ஆகிப்போச்சு பொழப்பு. கண்ணீர் வடிச்சு என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுன்னு என்னோட எனக்கு தோணுது. நன்றி, வணக்கம்.